ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. நம்ம நேத்தே இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தோம். அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸா சூஸ் பண்ணப்பட்ட நம்ம Divya கணேஷ்க்கும் சாண்ட்ராக்கும் பிக் பாஸ் தான் வந்து வேலை கொடுத்தாரு. அதாவது இந்த வீட்ல இருக்க கிச்சன்ல சமைக்கிறதுல இருந்து ஹவுஸ் கிளீனிங் பண்றதுல இருந்து பாத்ரூம் கிளீனிங் பண்றதுல எல்லா வேலையும் நீங்க பார்த்துட்டு சாயந்தரத்துக்கு மேல ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் தான் வந்து உங்களுக்கு ஆர்டர் போட்டாரு. இவங்க என்ன தெரியுமா நினைச்சாங்க, பிக் பாஸ் வந்து நம்மளுக்கு எதுவும் சொல்ல, விக்கல் சுக்ரம் தான் நம்மள வந்து வேலை வாங்குறாப்ல, அதனால விக்கல் சுக்ரம் சொல்ற வேலையை எங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஹவுஸ் கிளீனிங்ல இருந்து வெசல் வாஷிங்ல இருந்து சமையல இருந்து எல்லாமே லேட்டா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு மட்டும் இல்ல, காலையில நாலு மணிக்கு மேல ஜெயிலுக்கு போனாங்க. ஓகேவா? லைவ் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், நாலு மணி ஆச்சு அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு. அதனாலதான் காண்டாயி இப்போ கிளி கிளின்னு கிழிச்சிட்டு அப்புறம் நம்ம VJS அவர்கள் அவர் என்ன கேக்குறாருன்னா, உங்களுக்கு இந்த வேலையை பிக் பாஸ் ஏன் கொடுத்தாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம Sandra அவர்கள்கிட்ட கேக்குறாரு. Sandra அதுக்கு பதில் சொல்ல வரதுக்கு முன்னாடி Divya Ganesh இங்க இருந்து ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்களே, அதாவது மூஞ்ச ஒரு மாதிரி இப்படி டல்லா அப்படியே ஒரு மாதிரி எடுத்துட்டு போனாங்களா, எடுத்துட்டு போகும்போதே VJS வந்து டயர்ட் ஆகாதீங்க Divya, உங்களால முடியலையா சொல்லுங்க, வெளியே வந்துறீங்களா வாங்க அப்படின்ற மாதிரி Divya Ganesh அங்க பேசணும்னே Divya Ganesh மூஞ்சே மாறிச்சு. லிட்டரலா Divya Ganesh மூஞ்சி மாறிச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த இந்த மேட்டர் கேக்குறாப்ல, அதாவது பிக் பாஸ் எப்ப கண்ணை திறக்கணும், அடுத்த சீசன்ல எப்ப எப்படி கண்ணை மூடி இருக்கணும்லாம் நீங்க யாருங்க சொல்றதுக்குன்ற மாதிரி அவர் கேட்கும் போது Sandra உடனே சொல்றாங்க, சார் நான் அந்த மேட்டருக்காக நான் சொல்ல வரல சார் அப்படின்னு உடனே, எதுக்கு வேணா சொல்லுங்க, நீங்க யாருங்க அதை கேட்கறதுக்கு, நான் கேட்கறேன் அப்படின்ற மாதிரி நம்ம VJS வந்து அங்க கிழிக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த விஷயத்தை நிறைய பேர் அட்ரஸ் பண்ணணும்னு சொன்னீங்க. பட் ஆனா பிக் பாஸ் டீம் செம்ம கான்ல இருந்தாங்கன்றதுனால நான் அப்பயே சொன்ன அந்த வீடியோ வந்து பாத்தீங்களா எபிசோட்ல அப்பயே வந்து லாஸ்டா அந்த ஒரு கிளிப்பிங் வைக்கும் போதே நினைச்சேன் இதை பத்தி பேசுவாரு, கிழிச்சு விட போறாருன்னு. அதுக்கேத்த மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காப்ல. நெக்ஸ்ட் என்னன்னா, வேற என்ன பண்ணியிருந்தா நீங்க அந்த டாஸ்கை பண்ணிருப்பீங்க, வேற என்ன பண்ணி திவ்யாவை ஜெயில எடுத்துட்டு போய் அடைச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயிலே கேக்குறாப்ல. ஏன்னா இவங்க அந்த டாஸ்கே பண்ணாம சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தாங்களா. நான் சொன்னல காலையில நாலு மணி ஆச்சு அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு. அது வரைக்கும் விக்கல் சுக்ரம செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல விக்கல் சுக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணி தான் VJS பேசுற மாதிரி இருக்கு. ஏன்னா விக்கல் சுக்ரம் வந்து ஒரு லிட்டரலா வந்து ஒரு மாதிரி மென்டலா வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆனதை பார்க்க முடிஞ்சது நேத்து. ஏன்னா அந்த மனுஷனை போட்டு அந்த அளவுக்கு பாடி ஷேமிங் பண்ணி அந்த அளவுக்கு கேவலமா ட்ரீட் பண்ணி சாப்பிடறதுல உட்கார வச்சு அவ்வளவு தூரம் பேசி அசிங்கப்படுத்தி அமிச்சாங்க. சோ அதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. சோ அதனாலதான் வந்து இந்த வாட்டி கிளி கிளின்னு கிளிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து பொறுப்பா வந்து பாத்துக்கிறதுக்காக போட்டிருக்காங்க, கண்காணிக்கிறதுக்காக தான் போட்டிருக்காங்க. ஆனா இந்த டாஸ்க்கை கொடுத்தது யாரு? பிக் பாஸ். ஓகேவா? நீங்க பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கை தான் அவமதிச்சிருக்கீங்க. அதனாலதான் இந்த கிளி கிளிக்கிறாப்ல. அதாவது நீங்க நினைச்சுக்கலாம் இது என்ன ப்ரோ ஒரு சிம்பிளான விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா இது சிம்பிளான விஷயம் இல்ல. இவங்க பிக் பாஸே மதிக்கிறது இல்ல, அதான் உண்மை. பிக் பாஸ் வந்து அந்த ஹைலோகாவே வந்து மாத்த சொல்றாங்களே, இதுக்கப்புறம் நீங்க அந்த கண்ணை திறந்து வச்சுக்காதீங்க, மூடிட்டுருங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப வந்து தப்பான செயல். அதனாலதான் வந்து நீங்க போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் கொடுத்த வேலையை எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இவங்க எந்த வேலையுமே செய்யல. ஓகேவா? இந்த வாரம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சமையல் ஸ்குவாடை வந்து வேலை செய்ய விடாம ஃபுல்லா லாக் பண்ணி இவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டு வந்தது நம்ம Sandra அவர்கள் தான். அதே மாதிரி அந்த டூ பாயிண்ட்ஸ் தான் கொடுக்குறோன்னு பிளான் போட்டேன் நான் விக்கல்ஸ் டீமுக்கு. ஆனா எடுத்துட்டு போய் நாலு பாயிண்ட் கொடுத்ததும் Sandra தான். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் நாள் அந்த மூணாவது நாள் வந்து நான் வந்து நின்னுலாம் சொல்ல முடியாது, நீங்க எல்லாரும் சொல்லி முடிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன் லாஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து எடுத்துட்டு வந்தாங்களே. அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே கூட போய் காலில் விழுந்திருப்பான். சோ இதெல்லாம் வந்து நடக்கும்போது கூட நம்ம Sandra அவர்கள் காலை கூட நவுத்தி இருக்க மாட்டாங்க, ஓகேவா? சோ இந்த மாதிரிலாம் நிறைய வந்து இவங்களுக்கு வந்து பிஹேவியர் வந்து ரொம்பவே தப்பா இருந்தது. சோ இதெல்லாம் தான் தூக்கி போட்டு அடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வீக்கெண்ட் வரட்டும் நான் பாத்துக்கிறேன், வீக்கெண்ட் வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்த்து ஒரு மாதிரி கேம் எடுத்துட்டு போவாங்க. விஜய் சேதுபதி வரட்டும் நான் பேசிக்கிறேன், சாட்டர்டே எபிசோட்ல நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி அந்த பேப்பர் ஓடி பேசியிருந்தார்ல, அவர் மூஞ்சியே காணுமே. இருங்க, அடுத்த ப்ரோமோல வரும்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்ப்போம். சோ இதுதான் மக்களே இன்னைக்கான அப்டேட். அதாவது நம்ம ரெண்டு பேரையும் போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாரு. அதாவது சாண்ட்ராவையும் திவ்யாவையும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாப்ல. ரெண்டு பேரும் அடுத்த வாரம் எங்க இருக்க போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். கம்பேக் கொடுக்க போறாங்களா இல்ல ரொம்ப டவுன் ஆயிட போறாங்களான்னு தெரியல. சோ அது எபிசோட் வரும்போது தான் மக்களே நம்மளுக்கு தெரியும். Divya கணேஷ் மற்றும் சாண்ட்ராவை VJS போட்டு ரோஸ்ட் பண்ணார்ல, இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டு அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.